மேஷம், இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாள். யாருடைய உதவியோ செல்வாக்கோ அல்லது பரிந்துரையோ இல்லாமல் உங்கள் தனிப்பட்ட திறமையால் செய்து முடிப்பீர்கள். அறிவியல் அல்லது கலை ஆர்வமிக்க மாணவராக இருந்தால் உங்கள் ஆழ்ந்த அறிவினால் எதிர்பார்ப்புகளையும் தாண்டி அபார வெற்றி பெறலாம். ரிஷபம், மற்றவர்களை ஈர்ப்பதோ கட்டுப்படுத்துவதோ உங்களுக்கு சிரமமாக இருக்கலாம். ஏதோ ஒன்றை பெற வேண்டும் என்று உங்கள் மனதில் இலக்கு வைத்திருந்தால் அதில் தொடக்கத்தில் பின்னடைவுகளை எதிர்கொள்ள நேரிடும். ஆனால் இறுதியில் நீங்கள் அதை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் ஈடுபடும் அனைத்து செயல்களும் நல்ல பலனளிக்கும். மிதுனம், மதம், கலாச்சாரம் மற்றும் அறிவுசார் பணிகளில் நாள் முழுவதும் ஈடுபட்டிருப்பீர்கள். சில பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது அவசியமாக வேண்டும். தொண்டு நிறுவனம் அல்லது அறக்கட்டளை பணிகளுக்காக செலவுகள் செய்வீர்கள். வணிக ஒப்பந்தங்கள் மேற்கொள்ள சிறந்த நாள். கடகம், அசாதாரணமான முறையில் சில புதிய சூழ்நிலைகளை கையாள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று முன்னெச்சரிக்கை செய்கிறோம். நாளின் பிற்பகுதியில் பொது உளவியல் தொடர்பான சில படிப்பினைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். எந்த முக்கியமான முடிவையும் எடுப்பதற்கு முன்னதாக நடுநிலைமையான மனநிலையில் நின்று சாதக பாதகங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சிம்மம், உங்கள் மனநிலையை இன்று கவனமாக கையாள வேண்டும். உங்கள் மனநிலையில் பல மாறுதல்கள் ஏற்படலாம். குறிப்பாக காலை நேரத்தில் எரிச்சலூட்டும் மனநிலை நிலவலாம். இன்று நிறைய விஷயங்களை நீங்கள் கையாள வேண்டியிருக்கலாம். இதனால் பதற்றங்கள் அதிகரிக்கலாம். ஓரிரு நாட்களில் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். கன்னி, தயவு செய்து சிறிய விஷயங்களில் தலையிட வேண்டாம். அது நெருங்கிய உறவுகளை சேதப்படுத்தக்கூடும். நீதிமன்றத்துக்கு வெளியில் சமரசமாக சட்ட விஷயங்கள் முடிவுக்கு வரும். மாலையில் உங்கள் மகிழ்ச்சிக்காக ஓரளவு பணத்தை செலவழிக்கலாம். தாராளமாக கிரெடிட் கார்டை பயன்படுத்தி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். துலாம், சலிப்பூட்டும் அன்றாட வாழ்க்கையிலிருந்து சற்று விலகிச் சென்று விடுமுறையை அனுபவியுங்கள். இந்த பயணம் உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் அறிவையும் அனுபவத்தையும் அதிகரிக்கும். விருச்சிகம், அவ்வப்போது வாழ்க்கையின் ஆடம்பரங்களை அனுபவித்து மகிழ்வதும் நல்லதே. வாழ்க்கை துணையுடன் சேர்ந்திருந்தால் அது காதல் நிறைந்த சுகானுபவமாக இருக்கும். பணியிடத்தில் பிறர் உங்களை நிறுவனத்தின் சொத்தாக நினைத்து மதிப்பார்கள். தனுசு, இன்று நீங்கள் கைகாட்டும் இடமெல்லாம் வெற்றி என்றே சொல்லலாம். எதிர்பார்ப்பதை விட அதிகமாகவே நற்பலன்கள் நடைபெறும். பிறருடைய பங்களிப்புக்காக அவர்களை பாராட்டுவதற்கு தயங்க மாட்டீர்கள். உங்களுக்கு மிகவும் பிரியமானவர்களால் உங்கள் கவனம் சிதறும். மகரம், நேர்மறையான அணுகுமுறை, விடாமுயற்சி, நேர மேலாண்மை, வலுவான மற்றும் ஆதரவான நல்வாழ்த்துக்கள் என வெற்றிகரமான வாழ்க்கைக்கான அனைத்து காரணிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றன. இருந்தாலும் அதை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். குடும்பத்துடன் அதிக நேரம் செலவழிப்பது அன்பானவர்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். கும்பம், நீங்கள் அடிக்கடி கற்பனை உலகத்திற்கு சென்று விடுவதால் நிதர்சனத்தை மறந்து விடுகிறீர்கள். நிறைவேறவே வாய்ப்பில்லாத விருப்பங்களை உதறித் தள்ளுங்கள். இல்லையென்றால் யதார்த்தத்தை எதிர்கொள்ளும் போது ஏமாற்றமே எஞ்சும். மகிழ்ச்சியாக இருங்கள். உங்களிடம் இருப்பதைக் கொண்டு திருப்தி அடையுங்கள். சக ஊழியர்களின் உதவியால் உங்கள் பணியை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள்.
மீனம், நாள் முழுவதும் சிறிய அளவிலான கருத்து மோதல்களை எதிர்கொள்ள நேரிடும். முரண்பாடுகள் களையப்பட்ட பிறகும் அதிலிருந்து நீங்கள் வெளியே வர கணிசமான காலம் எடுக்கும். வேலையில் முன்னேற்றத்தை விரும்பினால் உங்கள் மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.